இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க பார்க்க கேட்க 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 கண்ணு எனக்கே கலங்குது, நெஞ்சு பதறதுன்னு கூட சொல்லலாம். ஸோ என்ன நடக்குது இங்க, ஏன் இப்படிலாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் நடக்குமா? படத்துல பார்த்த விஷயத்தை விட பயங்கரமான ஒரு விஷயம் கரூர்ல நடந்திருக்குதுன்னா அதெல்லாம் நம்மளுடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். நீங்க நினைக்கலாம், ஏன்னா நீ போய் பார்த்தியா, ஏன்னா பார்த்த மாதிரியே பேசுறாங்க. நான் ரியலா அங்க சோசியல் மீடியால என்ன நடந்து அங்க நிறைய பேருடைய ஸ்பீச் இருக்கு பாத்தீங்களா, அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் அங்க இதெல்லாம் நடந்திருக்காங்கிறதே எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்கிற மெயினான விஷயத்த டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்க பார்க்கலாம். அந்த விஷயத்தை அடிப்படையா வச்சுதான் நான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். ஸோ vijay சார் வராரு, கரூருக்கு வராரு. ஒரு 3 to 4 மணி வாரத்துல வராரு. அவர் கூட வர வரவே பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து 5000 இருந்து 7000 பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. டூ வீலர்லயே 7000 பேர் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. கரூர் என்ட்ரி ஆன உடனே பாத்தீங்கன்னா ஜாம், டிராபிக் ஜாம் ஆச்சு. ஏன்னா ரெண்டா பக்கமும் மக்கள் கூட்டம், அதை வந்து விலக விட்டுட்டு வர வர வரவே அவருக்கு 7 மணி ஆயிடுச்சு. ஸோ இங்க வராரு. இங்க வந்த உடனே ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ண உடனே பவர் கட் ஆகுது. ஸோ எல்லாரும் சொல்றது என்னன்னா, அந்த பவர் கட் ஆகும்போதுதான் இந்த கரூருடைய நிலைமையே தலைகீழா மாற ஆரம்பிக்குது. என்னன்னா, ஆனா கரண்ட் வந்துருச்சுங்க, வந்து ஒரே இடத்துல கரண்ட் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஸோ வந்த உடனே